Abirami Sekar YouTube channel நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். நம்ம இப்போ தமிழ் ஆவணி மாதம் மேசராசியில் பிறந்த உங்களுக்கு எப்படி இருக்கும், எப்படிப்பட்ட பொதுவான பலன்கள் நடக்கும் அப்படிங்கிறத தான் இப்போ நம்ம சுருக்கமாக பார்க்க போகிறோம். இந்த மாதத்தில் நமக்கு என்னெல்லாம் மேசராசியில் பிறந்தவங்களுக்கு நன்மைகள் உண்டு, கிரகங்களால் கிரகங்களால் என்ன பிரச்சனைகள் இருக்குது, அதுலேருந்து நம்ம மீண்டு வருவதற்கான வாய்ப்புகள் என்ன, இதை தான் நம்ம இப்போ பார்க்குறோம். முதல்ல இந்த மாதத்தில் நம்முடைய பண வரவு பொருள் வரவு எப்படி இருக்குங்கிறத பார்க்குறோம். அப்படி பார்க்குற போது உங்களுடைய பொருளாதார சூழ்நிலைகள் இந்த வாரம் பரவாயில்லன்னு தான் சொல்லணும். ரொம்ப நல்லா இருக்குது அப்படிங்கிற மாதிரி இல்லை. வருமானங்கள் இருக்குது, செலவுகள் உங்களுக்கு அதிகமாக இருப்பதற்கான வாய்ப்புகளும் இந்த மாதத்தில் இருக்குது. ஏன்னா உங்களுடைய ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துல சனி பகவான் இருக்கார். குறிப்பாக பார்த்திங்கன்னா அவர் வக்ரத்தில் இருக்கார். தேவைய பன்னிரெண்டாம் இடம் அப்படின்னாலே நீங்கள் எதுலையாவது முதலீடு பண்ணுறதுக்கான வாய்ப்பு வாய்ப்புகள் நிறைய இருக்குது. வாய்ப்பு இருந்தால் பண்ணுங்கள். இல்லைன்னா தேவையற்ற ஒரு சில செலவினங்கள், விரயங்கள், நஷ்டங்கள் இதுவும் இருந்துக்கிட்டே தான் இருக்கும். ஆக இந்த மாதம் யாரெல்லாம் பேச்சை பெரிய தொழிலாக வச்சிட்ருக்கீங்களோ உங்களுக்கு சுமாரான பலன் தான் இந்த மாதம் இருக்குது. இந்த மாதத்தில் உங்களோட முயற்சிகள் எப்படி இருக்குது அது ரொம்ப முக்கியம். இந்த மாதம் உங்களுடைய முயற்சி ஸ்தானத்தில் குரு பகவான் கோச்சாரத்தில் இருக்கார், தன்னுடைய சொந்த நட்சத்திரத்தில் இருக்கார். ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இறைவனுடைய அனுகூலம் அனுகிரகம் இருக்குன்னு தான் சொல்லணும். ஏன்னா வாழ்க்கையில் உங்களுக்கு எப்போயெல்லாம் பிரச்சனைகள் இந்த மாதத்தில் இருக்கோ அந்த பிரச்சனைகளை மீட்பதற்கு தீர்ப்பதற்கு யாரையாவது ஒருத்தர் இறைவர் அனுப்புவார். அது இந்த மாதத்தில் இருக்குது. அவர்களால் உங்களுக்கு வாழ்க்கையில் விமோசனம் அல்லது நன்மைகள் உண்டு. அது மட்டுமல்ல, இந்த மாதத்தில் உங்களுடைய முயற்சி ஸ்தானத்தில் குரு இருக்கிறது. நீங்கள் ஏதாவது புதுசாக காரியத்தில் ஈடுபட்டு சக்ஸஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க ட்ரை பண்ணுங்கள். பட் அதை அடையிறதுக்கு, அந்த சக்ஸஸ் அடையிறதுக்கு நீங்கள் நிறைய வேலை கொடுக்க வேண்டியிருக்கும். காரணம் என்னென்னா உங்களோட முயற்சி ஸ்தானாதிபதினு பார்த்தீங்கன்னா புதன், அவர் ரெண்டு ராசியில் இருக்கார். கடகராசிலே இருக்கார். இந்த மாதம் பதினான்காம் தேதி சிம்ம ராசிக்கும் வர்றார். இது ரெண்டுமே உங்களுக்கு கொஞ்சம் ஹார்டாக ஒர்க் பண்ணால் தான் நீங்கள் சக்ஸஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. ஒரு பக்கம் இறை அருள் உங்களுக்கு இருக்குது, இன்னொரு பக்கம் அதை அடையிறதுக்கு நம்ம நிறைய முயற்சி பண்ண வேண்டியது, விலை கொடுப்பதற்கான சூழ்நிலைகள் எல்லாமே இருக்குது. எல்லாருக்கும் எல்லாமே ஈஸியாக கிடைச்சிடாது. எல்லாத்துக்குமே நம்ம உழைக்க வேண்டிய காலகட்டங்கள் இருக்குது. நீங்கள் வாழ்க்கையில் என்னவாக ஆகணும்னு ஆசைப்பட்றீங்களோ அதுவாக ஆவதற்கான வாய்ப்பு இந்த மாதம் உண்டு. ஆக லைஃப்பில் உங்களுக்கான எய்ம் என்ன, ப்ராஜெக்ட் என்ன, அதை எப்படி சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணுறது அப்படிங்கிற பிளானிங்கை இந்த மாதம் பண்ணுங்கள். அது உங்களுக்கு இறை அருளால் ஏதோ ஒரு விதத்தில் நன்மைகள் ஏற்படும். இந்த மாதம் பார்த்திங்கன்னா உறவுகளால் உங்களுக்கு மகிழ்ச்சி, சந்தோஷம் ஆவணி பதினாலுக்கு அப்புறம் இருக்குது. ரொம்ப நாளாக பிரிஞ்ச உறவுகள் ஒன்று சேர்வதற்கான வாய்ப்பும் பதினான்காம் தேதிக்கு அப்புறம் உண்டு. உங்களுக்கு ஏதாவது இளைய சகோதர சகோதரிகள் இருக்காங்க, அப்படின்னா அவங்களுக்கு நல்லது நடப்பதற்கான வாய்ப்பும் ஆவணி பதினாலுக்கு அப்புறம் உங்களுடைய ஜாதக அமைப்பு பிரகாரம் அவங்களுக்கு இருக்குது. அது மட்டுமல்ல, இந்த மாதத்தில் பதினான்காம் தேதிக்கு அப்புறம் வீட்டில் சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள் இது வரைக்கும் நடக்கலை, தள்ளி போயிட்டுருக்கு அப்படிங்கிறவங்களுக்கு அது நடப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. நீங்களும் ஏதாவது ஒரு சுப நிகழ்ச்சிகளில் வீட்டில் கலந்துக்குவீங்க, இல்லை வெளியில் கலந்துக்குவீங்க, பார்ட்டிசிபேட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. அது மட்டும் இல்லை, இந்த ஆவணி மாதத்தில் எதிர்பாராத டூர் அல்லது ட்ராவல் அல்லது என்டர்டைன்மெண்ட் இது அத்தனையுமே உங்களுக்கு வலுவாக இந்த மாதத்தில் இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் யாரெல்லாம் பெரிய லெவலில் நீங்கள் வந்து சர்வீஸில் இருக்கீங்க, வேலையில் இருக்கீங்களோ, கொஞ்சம் வேலையில் பெரிய லெவலில் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். குறிப்பாக நீங்கள் ஏதாவது கவர்மெண்ட் ஜாபில் இருக்கீங்க அல்லது எனி ரெஃப்யூட்டட் கன்சர்னில் ஒர்க் பண்ணுறீங்க அல்லது ப்ரைவேட் கன்சர்னில் இருக்கீங்க, யாராக இருந்தாலும் உங்களுடைய கரியரில் வெரி இம்பார்ட்டன்ட் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். ஏன்னா உங்களுடைய வேலையில் நீங்கள் பார்க்கும் வேலையில் ஒரு பயம், ஃபியரிங் இருந்துக்கிட்டே இருக்கும். ஏன்னா வேலையில் யாரெல்லாம் ஒர்க் பண்ணுறீங்களோ உங்களுடைய உழைப்பு அடுத்தவருக்கு லாபம், உங்களுக்கு பிரயோஜனம் இல்லை. பார்க்கும் வேலையை விட்டு வெளியில் வருவதற்கு அல்லது வெளியேற்றப்படுவதற்கான ஒரு வாய்ப்பு நிறையவே இருக்குது. அல்லது நீங்கள் ஆட்டோமேட்டிக் ரிட்டையர்மெண்ட் ஆகிறதுக்கு, விஆர்எஸில் வர்றதுக்கு அதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி, அதுக்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. அதனால் வேலையில் யாரெல்லாம் இருக்கீங்களோ ஹார்ட் ஒர்க் பண்ணுங்கள். பெருசாக ப்ரொமோஷனோ, இன்க்ரிமெண்ட்டோ, இன்சென்டிவோ, போனஸோ, அரியர்ஸோ எதுவுமே இந்த மாதத்தில் எதிர்பார்க்க வேண்டாம். வந்தால் யோகம்தான், வரலன்னா பெருசாக நினைக்காதீங்க. ஏன்னா இந்த மாதம் உங்களுடைய உழைப்பு அடுத்தவருக்கு லாபம், உங்களுக்கு பிரயோஜனம் இல்லை. ஸோ நீங்கள் எவ்வளோக்கு எஃபர்ட் எடுத்து போனாலும் உங்களுடைய சர்வீஸில் உங்களுக்கான ரெக்கக்னைஸ் இந்த மாதம் சுமாராக தான் இருக்குது. உங்களுக்கு கீழே இருக்கிறவங்க மேலே வருவாங்க, நீங்கள் நார்மலாக தான் இருப்பதற்கான வாய்ப்புகள் இந்த மாதம் உங்களுடைய வேலையில் இருக்குது. ஸோ இந்த மாதம் நமக்கு வேலை இருக்கா, அதுவே பெரிய விஷயம் அப்படிங்கிற மாதிரியான காலகட்டங்கள் தான் இருக்குது. அதனால் எல்லாருமே கொஞ்சம் பொறுமையாக, நிதானமாக யாரெல்லாம் ஒர்க் பண்ணுறீங்களோ அமைதியாக பொறுமையாக இருக்க வேண்டிய காலகட்டங்கள் இந்த மாதம் உண்டு. ஸோ அது மட்டும் இல்லை, இந்த மாதத்தில் நமக்கு பெரிய லெவலில் க்ரானிக்காக ஏதாவது டிசீஸ் இருக்குது அப்படிங்கிறவங்க அந்த க்ரானிக்கான நோயிலிருந்து விடுபடுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. பெரிய லெவலில் நான் மெடிசன் சாப்பிட்றேன், மருந்து மாத்திரைகள் சாப்பிட்டுட்டு இருக்கேன், நோய் ரெக்கவரி ஆகலைங்கிறவங்களுக்கு அதுக்கான வாய்ப்புகள் இந்த மாதம் கொஞ்சம் குறைவு. ஸோ நோயிலிருந்து விடுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா உங்களை பொறுத்த வரைக்கும் ஸோ பெருசாக எனக்கு கடன் இருக்குது அப்படிங்கிறவங்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் கடன் குறைவதற்கான வாய்ப்புகளும் உண்டு. ஆனால் நடைமுறையில் பார்த்தா கடன் குறையாமல் இருக்கிறது தான் நல்லது. ஏன்னா உங்களுடைய ஆறாம் இடத்தை சனி பகவான் பார்த்துக்கிட்டே இருக்கார். ஒரு பக்கம் ஆறாம் இடம்னா ஜாப், வேலை, கரியர், ப்ரொஃபஷன். இன்னொரு பக்கம் ஆறாம் இடம்னா உங்களை பொறுத்த வரைக்கும் நோய். ஸோ அது மாத்திரமில்ல கடன். யாருக்கெல்லாம் பெரிய லெவலில் கடன் இருக்கோ உங்களுக்கு ஹெல்த்தை பற்றி பெருசாக கவலைப்பட வேண்டாம். அல்லது ஹெல்த்தில் ப்ராப்ளம் இருக்கிறவங்க ஒரு பக்கம் நோயிலிருந்து நீங்கள் ரெக்கவரி ஆகிறதுக்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. இன்னொரு பக்கம் சனி பகவான் உங்களுடைய ஆறாம் இடத்தை பார்க்கறதுனால நோயுடைய தன்மையை தூண்டுவதற்கான வாய்ப்பு இருக்குது. ஆக இந்த மாதம் நோயிலிருந்து நீங்கள் விடுபடுவதற்கான வாய்ப்பும் கடன் குறைவதற்கான சூழ்நிலைகளும் ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு உண்டு.
இந்த மாதம் பெருசாக நமக்கு டிஸ்பியூட் இருக்குது, உங்களுக்கு வழக்கு இருக்குது அப்படிங்கிறவங்க வழக்குகளை அதை நீங்கள் ஜெயிப்பதற்கான வாய்ப்புகள் ரொம்ப குறைவு. அது மட்டும் இல்லை, இந்த மாதத்தில் யாருக்காவது பெருசாக பணம் கடன் கொடுத்தீங்கன்னா அந்த பணம் திரும்ப வருவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப கம்மி. ஏன்னா நான் முதலே சொன்னேன், இந்த மாதம் உங்களுடைய உழைப்பு அடுத்தவருக்கு லாபம், உங்களுடைய பணம் பொருள் லாக்காகிறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே உண்டு. அதனால் அந்த விஷயத்தில் நீங்கள் கவனமாக இருங்க. எதிரிகள் விஷயத்துலையும் கவனமாக இருங்கள். எதிரிகளை நம்ம ஜெயிக்கிற மாதிரி ஒரு தோற்றம் நடைமுறையில் ஜெயிப்பதற்கான சுச்சுவேஷன் ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்குது. அதனால் அவங்க விஷயத்துலேயே ரொம்ப அலர்ட்டாக நீங்கள் இருங்க. இந்த மாதிரி தான் நல்ல வேலையாட்களை நீங்கள் மெயின்டைன் பண்ணுங்கள். ஏன்னா உங்ககிட்ட வேலை பார்க்கக்கூடிய நல்ல பெஸ்ட்டு உங்களுடைய கிளையண்ட் அல்லது சர்வீஸ் சர்வெண்ட் உங்களை விட்டு பிரிஞ்சு போவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. இதுவும் இந்த மாதத்தில் உங்களுக்கு இருக்குது. ஏன்னா இந்த மாதத்தில் உங்களுடைய பொறுத்த வரைக்கும் உங்களுடைய சர்வீஸ் ஸ்தானத்தில் செவ்வாய் இருக்கார். ஆக வேலையில் மறுபடியும் ஞாபகப்படுத்துறதுக்கு காரணம் வேலையில் கொஞ்சம் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். இந்த மாதம் யாரெல்லாம் நீங்கள் சென்ட்ரல் கவர்மெண்ட் ஏதாவது எக்ஸாம் எழுதியிருக்கீங்கன்னா, ரிசல்ட்டை எதிர்பார்த்து காத்திருந்தீங்கன்னா இந்த மாதம் ஃபேவரபுளாக வர்றதுக்கான வாய்ப்பு அது உங்களுக்கு இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் உங்களுடைய பிஸ்னஸ் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். உங்களுடைய தொழில், நீங்கள் என்ன பிஸ்னஸ் பண்ணாலும் சரி, அந்த தொழிலில் உங்களுக்கு தகராறு, தொழில் நிச்சயமற்ற தன்மை உங்களுக்கு இருக்குது. அதுக்காக பிஸ்னஸ் இல்லை, லாபம் இல்லாமல் இல்லை, வருமானம் இல்லாமல் இல்லை இருக்குது. பட் தொழில் ஒரு சுமாராக தான் இருக்கும், ஒரு அன்சாட்டிஸ்ஃபைடாக தான் இருப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் இல்லை, யாருக்கெல்லாம் இது வரைக்கும் பெரிய லெவலில் திருமணம் நடக்காமல் இருக்குது, தள்ளி போயிட்டுருக்கு அப்படிங்கிறவங்களுக்கு திருமணத்துக்கான வாய்ப்பு, ஆப்பர்ச்சுனிட்டி நிறையா இருக்குது. அது சம்மந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள் இது அத்தனையும் இந்த ஆவணி மாதத்தில் உங்களுக்கு உண்டு. ஏன்னா குரு பகவான் உங்களுடைய ஏழாம் இடத்தை பார்க்குறார். இதெல்லாமே ரொம்ப விசேஷம். இது வரைக்கும் திருமணம் தள்ளி போனவங்களுக்கு திருமணம் உண்டு. குடும்பத்தில் யாருக்கெல்லாம் சுப நிகழ்ச்சிகள் நடக்காமல் இருக்கோ நடக்கும். இந்த மாதத்தில் உங்களுடைய ஹையர் ஸ்டடி, ஹையர் எஜுகேஷன் நல்லா இருக்குது. பெரிய லெவலில் நான் வந்து ஹையர் எஜுகேஷனுக்காக அதர் ஸ்டேட் போகணும், அதர் கண்ட்ரி போகணும், அப்ராட் போகணுங்கிறவங்களுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. இன்றைக்கு மாதத்தில் இந்த மாதத்தில் நான் கம்பெனி மாறணும்னு நினைக்கிறவங்க, கம்பெனி சுவிட்ச் ஓவர் ஆகணும்னு நினைக்கிறவங்க கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். மாறினா நல்லா இருக்குமான்னு சுமாராக இருக்குது. எது எப்படி இருந்தாலும் இந்த மாதம் உங்களுடைய லாபஸ்தானத்தில் ராகு இருக்கார். உங்களுக்கு எதிர்பாராத ஃப்ரெண்ட்ஷிப் உங்களுக்கு அமைவாங்க. உங்களுடைய நட்பு வட்டாரத்தில் உங்கள் வாழ்க்கையில் மாற்றம், முன்னேற்றம், நன்மைகள் நடப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கு மூத்த அண்ணன் அல்லது அக்கா இருக்காங்க அப்படின்னா அவர்களால் நன்மை, மகிழ்ச்சி, சந்தோஷம் உண்டு. இந்த மாதிரி தான் நீங்கள் ஏதாவது பெரிய லெவலில் ஷேரில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க, ட்ரேடிங் பண்ணணும்னு நினைக்கிறவங்க, குறிப்பாக யாரெல்லாம் ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க அடக்கி வாசிங்க. எல்லாமே நமக்கு ஃபேவரபுளாக இருக்கிற மாதிரி இருக்குது. நம்முடைய பணம் நான் முதலே சொன்னேன் லாக் ஆகிறதுக்கான வாய்ப்பு. அதில் ஹியூஜ் இன்வெஸ்ட்மெண்ட் வேண்டாம்.
குறிப்பாக பிட்காயின்ஸ், கிரிப்டோ கரன்சி எல்லாம் ரொம்ப ரொம்ப அவாய்ட் பண்ணுங்கள். கலைத்துறையில் இருந்தீங்கன்னா புகழ் அந்தஸ்திற்கு, வருமானங்கள் சுமார். அரசியலில் யாரெல்லாம் இருக்கீங்களோ உங்களுக்கு அரசியல் வாழ்க்கையில் சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்குது, கவனம். நீங்கள் ஸ்போர்ட்ஸில் இருந்தீங்கன்னா அவார்ட்ஸ் அண்ட் ரிவார்ட்ஸ் இருக்குது, கவர்மெண்ட் ரெக்கக்னைஸ் இருக்குது, ஒரு நல்ல ஒரு ஸ்பான்சர்ஷிப் உங்கள் வாழ்க்கையில் அமையும். ஆக இந்த மாதம் நன்மை தீமை கலந்தே தான் இருக்குது. அதுலேயும் குறிப்பாக இந்த மாதத்தில் உங்களுடைய எண்ணங்கள், ஆசைகள் பூர்த்தியாகும். நல்ல ஒரு எதிர்பாராத உதவிகள் கிடைப்பதற்கான வாய்ப்பு இறையர்களால் இருக்குது. இந்த மாதம் வேலைகளுக்கு உங்கள் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள், வேலைக்காரங்களை மெயின்டைன் பண்ணுங்கள், இதெல்லாமே ரொம்ப முக்கியம். ஸோ இந்த மாதத்தில் நம்ம என்ன தெய்வத்தை வழிபாடு பண்ணால் இதிலிருந்து மீள்வதற்கு அல்லது பிரச்சனைகள் குறைவதற்கான வாய்ப்பு அப்படின்னு பார்க்குறபோது முருகப்பெருமானை நல்லா வழிபாடு பண்ணுங்கள். இது எல்லாவற்றுக்கும் மேலாக யாருக்கெல்லாம் உங்களுடைய இஷ்ட தெய்வம் எதுவோ அதை நல்லா கும்பிடுங்க. குறிப்பாக இந்த மாதத்தில் நரசிம்மருடைய வழிபாடு ரொம்ப ரொம்ப முக்கியம். எல்லாத்துக்கும் மேலே எப்போல்லாம் உங்களுக்கு சந்தர்ப்பம் இருக்கோ, வாய்ப்பு இருந்தால் சித்தர்களுடைய ஜீவ சமாதி போயிட்டு வாங்க. நல்லதொரு ஏற்றம், உங்களோட முன்னேற்றம், நீங்கள் நினச்சது நடப்பதற்கான வாய்ப்பு உங்கள் வாழ்க்கையில் அமையும். நன்றி, வணக்கம்.